வணக்கம். இன்றைக்கு உங்களோட ஒரு அழகான செய்தியை பற்றி பேசத்தான் வந்திருக்கிறேன். ஆழமான செய்தியும் கூட. கடந்த 2 கிழமைக்கு முதல் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரை அண்டியுள்ள லாப்லாஸ் என்ற இடத்துல மிகப்பெரிய தமிழ் தேர்வு ஒன்று சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5700க்கும் மேற்பட்ட தமிழ் குழந்தைகள் ஆண்டு 1 முதல் ஆண்டு 12 வரை, அதாவது வளர்தமிழ் 1 முதல் வளர்தமிழ் 12 வரை தேர்வுகளை செய்திருக்கிறார்கள். அதை நான் அழகாக காணொளிப்படுத்தியிருந்தேன். அதற்கு நிறைய பேர் ஆதரவு தந்திருந்தீர்கள். அந்த குழந்தைகளை வாழ்த்தி இருந்தீர்கள். அதுதான் பெரிய விடயம். கண்டு போட்டு போறது வேற, அந்த குழந்தைகளை பாராட்டி வாழ்த்தி இருந்தீர்கள். உண்மையிலேயே அதுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நன்றி சொல்ற வேளையில நான் ஒரே ஒரு விடயத்தை கேட்க விரும்புகிறேன். நான் பேட்டி எடுத்த குழந்தைகள் அனைவரும் புலம்பெயர் நாட்டில பிரான்ஸ் மண்ணில பிறந்து வளர்ந்த குழந்தைகள். ஆனால் பேட்டி எடுக்கப்பட்டது தமிழ் மொழியில், அவர்கள் பேட்டி கொடுத்ததும் தமிழ் மொழியில். வாழ்த்துச் செய்திகள் மட்டும் ஏன் ஆங்கில மொழிகளில் வந்து குவிந்தது என்பதுதான் என்னுடைய கேள்வி. முக்கியமாக தமிழ்நாட்டில் இருப்பவர்களும் அல்லது வேறு நாடுகளில் இருப்பவர்களும், இலங்கை தமிழர்களாக இருக்கட்டும், இந்திய தமிழர்களாக இருக்கட்டும், உங்களுடைய அரைவாசி வாழ்த்துச் செய்திகள் ஆங்கில மொழியிலேயே எனக்கு கிட்டியிருந்தது. குழந்தைகள் நல்லா வளரணும், தமிழ் நல்லா வளரணும், வாழ்க தமிழ், தமிழ் மொழி சிறப்பு, தமிழ் மொழி தான் உலகத்தில் மூத்த மொழி, இதெல்லாத்தையும் கூட நீங்கள் ஆங்கில மொழியில் சொல்லியிருந்தது மனவருத்தமாக இருந்தது. தமிழை எப்படியாவது தமிழர்கள் உச்சரிக்க வேண்டும், பேச வேண்டும், மறந்துவிடக் கூடாது என்று துடித்துக் கொண்டிருக்கிறோம் நாங்கள். ஆனால் வாழ்த்துகள் சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் ஆங்கில மொழியை பயன்படுத்துகிறீர்கள். ஆங்கிலம் உங்களுக்கு ஒரு துணை மொழி அல்லது தொழில் மொழி, அல்லது நீங்க அந்த நாட்டில் வாழ்றீங்க, உங்களுடைய வாழிட மொழி. ஆனால் இன்னொரு நாட்டில் இருக்கும் தமிழரோடு நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் தமிழ் மொழியை நீங்கள் உறவு மொழியாக கொண்டு பேசலாம். அது எங்கள் தாய்மொழி. இது எனக்கு ஒரு கேள்வியாக எழுந்தது, மனவருத்தமாகவும் இருந்தது. அதுவும் நிறைய வயதானவர்கள், நிறைய படித்தவர்கள். ஏனென்று சொன்னால் ஆங்கில மொழியில் புலமை பெற்றவர்கள் தான் ஆங்கில மொழியில் சிறப்பாக எழுத முடியும். அந்த குழந்தைகளால் கூட அவர்கள் எழுதின வாழ்த்துச் செய்தியை வாசித்து புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆங்கில மொழியில் எழுதியிருந்தீர்கள். சரியான மனவருத்தமாக இருந்தது, சரியான மனவருத்தமாக இருந்தது. இதை எப்பொழுது திருத்திக் கொள்ள போறீர்கள் பெரியவர்களே என்ற கேள்விக்காகத்தான் இந்த காணொளி. எப்பொழுது நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளப் போகிறீர்கள்? அடுத்த அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் தமிழ் மொழியை கடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகள் தமிழ் மொழி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழி என்றும் வாழும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அடுத்த தலைமுறையினர் அதை சுமந்து செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். ஆனால் உங்கள் நாவிலோ அல்லது உங்கள் எழுத்திலோ தமிழ் மொழி என்ற விடயமே இல்லை. நீங்கள் மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பது தவறு என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
உங்களுடைய தாய்மொழியை போற்றும் பொழுது தமிழ் மொழியில் போற்றுங்கள். ஆங்கிலேயன் தன்னுடைய தாய்மொழியை போற்றும் பொழுது பிரெஞ்சு மொழியை எடுத்து போற்றுவதில்லை. பிரெஞ்சுக்காரன் தன்னுடைய தாய்மொழியை போற்றும் பொழுது வேறு ஒரு மொழியை எடுத்து போற்றுவதில்லை. ஏன் தமிழன் மட்டும் இன்னொரு மொழியை தனக்கு துணை மொழியாக கொண்டு எப்பொழுதும் தன் அருகிலேயே அதை வைத்துக்கொண்டு தாய்மொழியை மூடி வைத்துவிட்டு இந்த மொழியை நிமித்தி வைத்து பேசுகிறான் என்று புரியவில்லை. இது ஒரு அடியாக இருக்கட்டும், இன்றிலிருந்தாவது திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தமிழ் மொழியில் எழுத தெரியாது என்று சொன்னால் அதை கற்றுக்கொள்ளுங்கள். எழுத தெரியாதென்று சொல்ல வேண்டாம், கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறை உங்களை பார்த்து சிரிக்கப் போகிறது. அடுத்த தலைமுறை தமிழ் மொழியில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு தமிழ் மொழியில் அழகாக பேச தெரிஞ்சிருக்கிறது. ஆகவே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், எழுத கற்றுக்கொள்ளுங்கள், போனில் டைப் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். பெரிய கஷ்டமான விடயம் இல்லை. இது கம்பன் சூத்திரம் இல்லை. தமிழ் மொழியை போனில் டைப் பண்ணி பழகிறது கம்பன் சூத்திரம் இல்லை. ஆங்கில மொழியை டைப் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு தமிழ் மொழியை தட்டச்சில் போட்டு தட்டி எடுக்கிறதுக்கு பெரிய கடினமான வேலை இல்லை. தயவு செய்து நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்து செய்திகளாக இருக்கட்டும், பிற குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை சொல்லும் விடயமாக இருக்கட்டும், தமிழ் மொழியில் சொல்லி வாழ்த்துங்கள். பெரியவர்களை உங்களை பார்த்து தான் அடுத்த அடுத்த தலைமுறை குழந்தைகள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மறுபடியும் திரும்ப அவர்களுடைய பெற்றோர்களை காட்டி கேட்கலாம், உங்களுக்கு மூத்தவர்கள் ஆங்கில மொழியில் பேசும் பொழுது நாங்களே தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்கும் வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணி விடுவீர்கள் என்ற பயம் எனக்கு இருக்கிறது. உங்கள் வாழ்த்துச் செய்திக்கு மறுபடியும் நன்றி. அடுத்தடுத்து வரும் வாழ்த்துச் செய்திகள் தமிழ் மொழியில் மட்டுமே இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.